Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மொறு மொறுன்னு கோதுமை தோசையும் அதுக்கு ஒரு சூப்பரான சட்னி ரெசிபியும் தாங்க. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை செய்யறதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அரை கப் ரவை ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேங்க. அடுத்ததாக இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, உப்பு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாற் போல் சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் ஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. இதை எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக அரைச்சி எடுத்துடலாம் மிக்சியில் பல்ஸ் மோடில் விட்டு. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்கிறேங்க. தயிர் லைட்டாக புளிப்பாக இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப புளிப்பாக வேண்டாம். இப்போ இது கூட அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சியில். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் கூட ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்போட டேஸ்ட்டை பார்த்துட்டு நம்ம உடனே தோசை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கணும்னு தேவையில்லை. இதில் நம்ம சோடா உப்பெல்லாம் சேர்க்க தேவையில்லைங்க, அப்படியே செய்யலாம். இப்போ நம்ம சட்னி எப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃபாக சாப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கின பிற்பாடு இதில் வந்து மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று போட்டிருக்கேங்க. அதையும் ரஃபாக சாப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற போல் மிளகாய் நான் ரெண்டு போட்டிருக்கேன். ஒரு நாலு பல் போல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. கொஞ்சம் இது எல்லாமே நல்லா வதங்கின பிற்பாடு இது கூட அடிஷ்னலாக கொஞ்சம் போல் புளி அண்ட் அடுத்தது டேஸ்ட்டுக்கு ஏற்றாற் போல் உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் இன்னும் தூக்கலாக டேஸ்ட் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாமே நல்லா வெந்த பிற்பாடு இதை பொறுமையாக ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டோன்னா சூப்பரான சட்னி நம்மளுக்கு ரெடியாக இருக்குங்க. இதுக்கு நீங்கள் வேணும்னா கொஞ்சம் போல் தாளித்து கொட்டிக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெயை சூடு பண்ணி அதில் கடுகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த சட்னியை சேர்த்துடலாங்க. அவ்வளோதான சூப்பரான நம்மளோட சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த தோசைக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் காம்பினேஷனுங்க. நீங்கள் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த சட்னி நீங்கள் குக்கரில் வேணாலும் செஞ்சிடலாம். வதக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே பச்சையாக போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்திங்கன்னா அருமையான சட்னி ரெடி. இப்போ நம்ம உங்களுக்கு தோசையும் விட்டு காட்டிடுறோம் பாருங்கள். நல்லா தோசைக்கல் சூடாக இருக்கிற டைமில் கொஞ்சம் போல் மாவு எடுத்து எந்த அளவுக்கு உங்களால் லேசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு லேசாக தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் போல் இது மேலே எண்ணெய் சேர்த்துட்டு பொறுமையாக வேக விடுங்க. தீயை குறைச்சலாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு வெந்து கிடைக்கும். நீங்கள் இதை வந்து ரெண்டு சைடும் திருவி போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம சர்க்கரை கொஞ்சம் சேர்த்தோம் இல்லைங்களா, அதனால நல்லா கோல்டன் ப்ரௌனில் நம்மளோட தோசை சூப்பராக கிடைக்கும். நான் பாருங்கள் உங்களுக்கு திருப்பி போட்டும் காட்டியிருக்கேன் எவ்வளோ அருமையாக கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு.
அவ்வளோதாங்க, தோசை அருமையாக வெந்தாச்சு. இதை அப்படியே நீங்கள் சூப்பராக ரோல் பண்ணி எடுத்திங்கன்னா மொறு மொறுன்னு கோதுமை தோசை ரெடி. ஸோ சட்னியும் ரெடியாக இருக்குது, நம்மளோட மொறு மொறு கோதுமை தோசையும் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.